ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இந்தியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் இடையிலான டெஸ்ட் தொடரை இந்தியன் அணி ஒரு மாசான ஒரு வெற்றியை பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் அணியோடைய கேப்டனான விராட் கோலி வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அவர் யாரை பற்றி பேசியிருக்காருனாக்கா உமேஷ் யாதவ் பற்றி தான் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அவரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, உமேஷ் யாதவை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான ஒரு பந்து வீச்சை மேற்கொண்டார். தாகூருக்கு வந்து காயம் ஏற்பட்டிருந்தது. அவரை வந்து பவுலிங் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த நேரத்தில் ஒரு மிக சிறப்பான ஒரு பவுலிங்கை போட்டு 10 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். இது மிக சிறப்பான ஒரு விஷயம்ன்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். அதோடு அவர் விடலை, கண்டிப்பாக இவருக்கு ஆஸ்திரேலியா அணியில் கண்டிப்பாக இடம் இருக்குன்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான தொடர்லையும் இவர் சாதித்து காட்டுவார்ன்ற மாதிரியும் விராட் கோலி பேசியிருந்தார். அதுக்கு முன்னதாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இளம் வீரர்களான பிருத்வி ஷாவும் அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட்டும் மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தலாம்னு சொல்லிட்டு விராட் கோலி சொல்லியிருந்தார். எனவே வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் உமேஷ் யாதவால் இந்தியன் பிச்சில் வந்து சாதிக்க முடிஞ்ச மாதிரி ஆஸ்திரேலியன் பிச்சில் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.